வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். குஷியோ குஷி நாளை டிசம்பர் மூணு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்த மாவட்ட ஆட்சியர். எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை என்பதை இப்போது பார்க்கலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. விடுமுறை என்றாலே பள்ளி மாணவர்கள் முதல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எப்போதும் கொண்டாட்டம் தான். அதன்படி நாளை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் மற்றும் குமரி மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை அளித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்திருந்தார்கள். இன்றைய நிலையில் நாளை பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் எதுவும் செயல்படாது. அதே சமயம் நாளை கனமழை காரணமாக இன்று சென்னை உட்பட நாலு மாவட்டங்கள், அதாவது சென்னை, செங்கல்பட்டு, ராமநாதபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு நாளை பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்படுமா என்ற செய்தியும் வெளியாக உள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த நிலையில் கனமழை தொடர் காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுகின்றது. இந்த சூழலில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.